தன்னிடம் சீடனாக புதிதாக வந்து சேர்ந்தவரிடம் குரு கேட்டார், ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன என்று சொல்ல முடியுமா என்று. புதிய சீடன் சொன்னார், இறைவனை அறிவதும் அடைவதும் தான் ஆன்மீகத்தின் நோக்கம். அப்படியா என்றார். என்ன அப்படியா என்று கேட்கிறீர்கள்? அப்படித்தானே இருக்க முடியும். சரி, இத்தனை நாள் ஆன்மீகத்தில் சாதகம் செய்து வருகிறாயே, இறைவனை அறிந்தாயா என்று கேட்டார். இல்லை, ஆனால் முயன்று கொண்டிருக்கிறேன் என்றார் புதிதாக வந்த சீடர். நல்லது, உண்மையிலேயே இறைவனை அறிந்து கொண்டு விட முடியும் என்று நம்புகிறாயா? சீடன் சற்றே யோசித்துவிட்டு சொன்னார், நம்புகிறேன், இருப்பினும் கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கிறது என்றார். எதனால் இந்த சந்தேகம் வருகிறது கேட்டார் குரு. பலர் பலவிதமாக இறைவனை பற்றி சொல்கிறார்கள். மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் தெளிவை விட குழப்பமே மிஞ்சுகிறது. நல்லது, எப்போது நீ உள்ளதை உள்ளபடி சொன்னாயோ அதுவே நல்லது. சீடனே, இப்போது நான் வேறு விதமாக கேட்கிறேன். நீ ஆண்டவனை தெரிந்து கொள்ள, அவனை அடைய உண்மையிலேயே விரும்புகிறாயா? ஆமாம் குருவே. உன் விருப்பத்தின் காரணமாகத்தான் நீ ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறாய், அப்படித்தானே? ஆமாம் குருவே. அன்புள்ள சீடனே, நீ இறைவனை அடைய ஒரு எளிமையான மாற்று வழியை சொல்லித் தருகிறேன் என்றார் குரு. மிகவும் சந்தோஷம் குருவே. இந்த ஒரு வழிக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த வழியில் நீ இறைவனை அடைய முடியாது. ஆனால் இறைவன்தான் உன்னை வந்து அடைவார் என்றார் குரு. இது குழப்பமாக இருக்கிறதே குரு. ஒரு குழப்பமும் இல்லை. ஓர் அரசன் இருக்கிறான்.
பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அவன் ராஜா. அவன் அருகே நெருங்குவதோ பேசுவதோ அவ்வளவு எளிமையான விஷயம் அல்ல. முடியவும் முடியாது. ஆம், முடியாது. ஆனால் ராஜாவை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு பிரஜை ஒரு அருமையான காரியத்தை செய்கிறான். மக்கள் எல்லோருக்கும் பயன்படும்படியாக உழைக்கின்றான். பல அறச்செயல்களை செய்கின்றான். இந்த செய்தி ராஜாவுக்கு போகிறது. உடனே ராஜா பிரதிநிதிகளை அனுப்பி தன் அரசவைக்கு அவனை வரவழைக்கிறார். அவனை வரவேற்கிறார். அவனோடு உரையாடுகிறார், பாராட்டுகிறார், பல பரிசுகள் தருகிறார். இதுவெல்லாம் நடக்கும் இல்லையா என்று கேட்கிறார் குரு. நிச்சயமாக நடக்கும் குருவே என்கிறார் சீடன். இப்போது ராஜாதான் இறைவன், நீதான் அந்த நல்ல காரியங்கள் செய்தவன். நீ என்ன முயற்சி செய்தாலும் ராஜாவை நெருங்குவது கஷ்டம். ஆனால் உன் செயல்கள் பலருக்கும் பலனுடையதாக இருந்ததால் அந்த ராஜாவே, அதாவது இறைவனே உன்னை பார்க்க வருவார். எனவே இறைவனை பார்க்கும் முயற்சியை கைவிடு. இறைவன் உன்னை தேடி வரும் தகுதியான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இறைவனே உன்னை வந்து அடைவான். சரிதானே என்றார் குரு. மிகவும் சரிதான் குருவே என்கிறார் சீடன். நல்லது சீடனே, இனி ஆன்மீகம் உனக்கு கைகூடும், போய் வா என்று வாழ்த்தி அனுப்பி வைத்தார் குரு.